பகவத்கீதையை படிப்பது போன்று கால்பந்து விளையாடுவதும் மனதை தெய்வீகத்திற்கு நெருக்கமாக அழைத்து செல்லும் என்கிறார் வீரத்துறவி விவேகானந்தர். உடல் மற்றும் மன ரீதியான வலிமையை விளையாட்டு ஒருங்கிணைப்பதால் விளையாட்டு வீரர்களின் மனநிலை வில்லிலிருந்து எந்நேரமும் புறப்பட தயாராக இருக்கும் அம்புக்கு இணையாக கூர்மையாக இருக்கிறது. இதனை முன்னிறுத்தி இளைஞர்களுக்கு விளையாட்டுத்துறை மீதான ஆர்வத்தை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு வகைகளில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் ஒலிம்பிக்கில் பதக்கங்களை வென்ற பிறகு பள்ளி தொடங்கி கல்லூரிகள் வரையில் அதிக அளவிலான போட்டிகளை மத்திய அரசு தொடர்ந்து ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறது. வட மாநிலங்களில் அதிகமானோர் துப்பாக்கி சுடும் போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்று வரும் நிலையில் மனதின் ஆளுமை நிறைந்த போட்டியான இதில் தமிழகத்திலும் ஆர்வம் தற்போது அதிகரித்து வருகிறது. அரசின் சார்பில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வரும் போட்டிகள் பங்கேற்கும் மாணவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கிறது. இதனால் சேலம் போன்ற வளர்ந்து வரும் நகரங்களில் துப்பாக்கி சுடும் போட்டியில் பங்கேற்க மாணவ மாணவியர் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட துப்பாக்கி சுடும் விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் தாமோதரன்.
கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த கேமுக்காக. இப்போ நம்ம இந்த கேலோ இந்தியா இந்த இதில் வந்த பிறந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவரோட இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஏன்னா எல்லா கேம்ஸ் மாதிரி இந்த கேம்ஸ் இல்லை அப்படிங்கிற இது ஒரு யூனிக்கான கேம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து இன்ட்ரெஸ்டடாக எல்லா குழந்தைங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிறதுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க.
பொதுத் தேர்வில் பங்கேற்பதால் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் இயல்பாகவே ஒருவித பதட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த பதட்டத்தை நீக்கி மன ஒருங்கிணைப்பை துப்பாக்கி சுடுதல் மேம்படுத்துவதாக கூறுகிறார் மாணவி தர்ஷா.
என்னோட பேர் தர்ஷா பாலமுருகன். நான் 12th standard படிக்கிறேன். கன் ஷூட்டிங்கை நான் வந்து ஒரு கேமாக, ஸ்போர்ட்ஸாக மட்டும் பார்க்காம அது ஒரு சேலஞ்சாக நான் வந்து பார்க்குறேன். அதனால் போத் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் நான் ஃபிட்டாக இருக்கேன். கன் ஷூட்டிங் என்னை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக, கான்சென்ட்ரேட்டடாக, அதுக்கப்புறம் என்னோடய டிசிப்ளினை நல்லா மெயின்டைன் பண்ணுது. படிப்பு மட்டும் இருந்தோம்னா, ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னா ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்க முடியாது. So every student or any person, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்போர்ட்ஸில் any type of sports, not only gun shooting, any types of ஸ்போர்ட்ஸில் வந்து எனி ஸ்டூடெண்ட், not மென்னாக இருந்தாலும் சரி, விமனாக இருந்தாலும் சரி, ஜாயின் பண்ணணும்.
மற்ற விளையாட்டுகளைப் போல இல்லாமல் துப்பாக்கி சுடுதல் போட்டிகளுக்கு கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. இலக்கை நோக்கிய பயணம்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதைப்போல இலக்கை நோக்கிய கவன குவிப்பை மனதிற்கு துப்பாக்கி சுடுதல் பயிற்றுவிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசு எடுத்து வரும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் காரணமாக துப்பாக்கி சுடுதலில் மாணவ மாணவியர் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஒலிம்பிக் நோக்கிய இவர்களின் பயணம் வெற்றி பெறும் என நிச்சயம் நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.